உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான குடைகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்க. மழைக்காலம் வேறு நெருங்குது. இதை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான aquarium வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, பழைய குடை ரொம்ப டேமேஜ் ஆகி இருக்குது. அதில் கம்பிகள்லாம் வந்து பிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ அதனால் வந்து இந்த குடையை வந்து அம்மா வந்து பழைய இரும்பு கடையில் போடலான்னு சொன்னாங்க. நான் இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. இதை வந்து நான் விரித்து காட்டுறேன். அது வந்து நிறையா டேமேஜ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி குடைகளை வந்து கண்டிப்பாக கீழே தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி போட தேவையில்ல. அந்த கம்பிகளை நேராக வந்து வச்சு அதை வந்து சுற்றி வந்து ஏதாவது கட்டுக்கம்பியை வந்து வச்சு வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு கரெக்டான அளவு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி மட்டும் வச்சுட்டா போதுங்க. அதை மட்டும் நான் வந்து பார்த்து பார்த்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். அப்படி வச்சுட்டாலே போதும், நம்மளுக்கு ஒரு சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். நான் கொஞ்சம் கட்டுக்கம்பியெல்லாம் சுற்றி வந்து வச்சு ஓரளவு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதை மடக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சு சுற்றி வந்து கல்லை வந்து வச்சுக்கிட்டேன். செங்கல் எல்லாத்தையும் வந்து சுற்றி சுற்றி வந்து வச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம சிமெண்ட் வந்து போடுறப்ப வந்து அது மடங்கிடக்கூடாது. அதனால இதை வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. இது லைட் வெயிட்டாக தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம சிமெண்ட் கலவையோட பழைய துணிகளையும் சேர்த்து வந்து எடுத்து தான் வந்து நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிமெண்ட்டை வந்து கொஞ்சம் அதிகமாக தட்டிக்கோங்க. ஒரு 1 கிலோ 2 கிலோ அளவு வந்து தட்டி அதை நல்லா தண்ணியில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பதம் வந்து நல்லா தண்ணியாக இருந்தாலே போதுமானது தான். ஆனால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அதை நல்லா நனைச்சி வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பதம் இருந்தாலே வந்து போதுமானது தான். சரி ஓகேங்க, இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா துணியை வந்து இதில் வந்து போட்டு வந்து இது பண்ண போகிறோம். இதுனா பழைய துணிகள் தான். வீட்டில் வந்து கொஞ்சம் கிழிஞ்ச துணிகள்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி முக்கி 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 அதில் வந்து போட போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நனைச்சிடணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக செட் ஆகும். இந்த இது வந்து இந்த மாதிரி துணியை வச்சு வந்து பண்ணுறது வந்து சிமெண்ட்டை வச்சு பண்ணுறப்ப வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். எங்கனாலும் ஈஸியாக தூக்கிக்கலாம் அதை. ஸோ அதனால் இதை வந்து மேலே மேலே வந்து இந்த மாதிரி வந்து போட போகிறோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து லேயர் வந்து போடுறப்ப வந்து அந்த கம்பி இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து துணியை வச்சு கொஞ்சம் இழுத்து விட்டு பண்ணுங்கள். ஸோ அப்போனா வந்து கம்பியில் நல்லா பிடிச்சிக்கிறோம். நடுவுலையுமே நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த துணிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்ன சின்னதாக வந்து வச்சு வச்சுருங்க. அது செட் ஆகிறப்ப வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்கிறோம். ஃபஸ்ட் லேயர் வந்து இந்த மாதிரி வந்து துணிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து மேலே வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து சொல்லிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். நீங்கள் சாக்கை கூட வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ நனைச்சி வந்து போட்டுக்கலாம். துணிகளை வந்து போடுறோம் அப்படின்னா இன்னும் நல்லா கரெக்டாக வந்து இருக்கும். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுற மாதிரி போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய துணிகளையும் எடுத்து இந்த மாதிரி நனைச்சி வந்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து ஒரு பெரிய ஏதாவது துணி வேஸ்ட்டு துணியை வந்து பழசு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நனைச்சி வந்து நடுவில் ஒரு ஓட்டையை வந்து போட்டு மொத்தமாக வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா செட் ஆகிக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து பெரிய இதை வந்து பார்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் ஓட்டையை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா விரித்து விட்டாச்சு. விரித்து விட்டு எல்லா இடமும் கவர் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி தேய்ச்சி விட்றது மூலமாக நல்லா செட் ஆகிக்கிறோங்க. நடுவில் ஏர் கேப் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் ஓரளவு தேய்ச்சி விட்டாச்சு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் துணியோட இது தெரியுதா. அதுக்கடுத்து நம்ம வந்து சிமெண்ட்டை வந்து கட்டியாக வந்து கரைக்கணும். அதை ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டு விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு aquarium ரெடி ஆயிரும். ஒரு நாள் நல்லா காய விடணும். அந்த கேப்பு எதுவுமே விடாமல் அதை வந்து கட்டியாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், இந்த மாதிரி சிமெண்ட் கலவை. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வந்து அந்த முனையிலேருந்து இங்கே மேலே வரைக்கும் நல்லா இழுத்து விடணுங்க. ஸோ இதை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செட் ஆகிக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு 5 கிலோ சிமெண்ட் வந்து தேவைப்படுங்க. ஒரு 5 கிலோனா நல்லா வந்து அதை சிமெண்ட்டை வச்சே ஃபுல்லாக செய்கிறனால கொஞ்சம் சிமெண்ட்டு நல்லா வச்சு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 5 கிலோ சிமெண்ட்டு தேவைப்படும். அவ்வளோதான். இதை வந்து நல்லா மேலே மேலே வச்சு தேய்ச்சி விட்ருங்க. சிமெண்டோட விலை வந்து ஒரு கிலோ வந்து சில்லறைக்கு வாங்குறோம்னா 12 ரூபா சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டாச்சுங்க. இதை வந்து நல்லா காயணும். ஒரு நாள் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு செட் ஆயிரும். இது அதுக்கு அடுத்த நாளுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வந்து ஈரம் வந்து சுத்தமாக இல்லை, நல்லா காஞ்சிருச்சு. இதை தொட்டு பார்க்கும் போலேயே நல்லா வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இது தெரியுதுங்க. நல்லா டொக் டொக்குன்னு சவுண்டு கேட்குது. அந்தளவுக்கு நல்லா வந்து இது நல்லா பிடிச்சிக்கிருச்சு. துணி வந்து போட்டனால வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா க்ரிப்பும் வந்து அதுக்கு நல்லா கிடச்சிருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து வந்துருச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து நல்லா தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடணும். நடுவில் வந்து தண்ணியை வந்து ஒரு அரை அளவுக்கு கொஞ்சம் தேங்க விட்டாலும் ஓகே தான். அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா நல்லா இறுகும். ஸோ இனிமேல் வந்து ஃபுல்லாக தண்ணியை தெளித்து விட்ற வேலை தான். இதை வந்து தண்ணியை தெளிச்சு விட்டு ஒரு நாள் வரைக்கும் நல்லா காய விட்ருங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து மீன் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நல்லாவும் செட் ஆகிக்கிறோம், நல்லாவும் இருக்கும். நான் அந்த மாதிரி ஸ்ப்ரே லைட் லைட்டாக வந்து பண்ணி விட்ருவேன். அது போக நடுவுலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். பார்க்குறப்பனா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்றலாம். அதுக்கடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காலையிலேருந்து தண்ணி வந்து இதுக்கு மேலே நல்லா தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தனால நல்லா இறுகிருச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இந்த மாதிரியே வந்து ஊற்றியே வச்சுட்டேன். இது வந்து மேலே வந்து படுறப்ப வந்து நல்லா உறிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து உரியலை, நல்லா செட் ஆகிக்கிருச்சு. ஸோ ஒரு 1.5 நாள் நல்லா வந்து காஞ்சதுக்கு அடுத்து தான் நல்லா செட் ஆகுதுங்க. இது இங்கே வந்து நல்லா துணி தானே போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும் கல் கணக்காக வந்து ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து இது இருக்குது. துணி வந்து போட்டு வந்து சுற்றி வைக்க நல்லா வந்து பிடிச்சிக்கிருச்சு நல்லா. ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு aquarium வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சிமெண்ட்டை வச்சு செய்யும் போது சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு இது எல்லாமே இருக்கும். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு புது தண்ணியை ஊற்றி ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, இது எல்லாத்தையும் வந்து எடுத்து க்ளீன் வந்து பண்ணிக்கிறேன் நான்.
இப்போ வந்து ஃபுல்லாக வந்து இதை வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ அதனால் இனிமேல் தண்ணி வந்து ஊற்றலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சு விட்டலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து உள்ளக்க வந்து மீன் தான் வளர்க்க போகிறனால வந்து பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து சைடு வந்து அந்த ஓரம் மட்டும் வந்து ஒரு ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறேன். ரெட் கலர் வந்து ஒரு அவுட்டர் லைன் வந்து இருக்கிற மாதிரி இதை வந்து இப்படி வச்சு வச்சு விட்டு அடிச்சு விட்டுறேன். ஸோ இந்த அளவு தான், கம்மியாக தான் இருக்கிற மாதிரி. ஸோ அவுட்டர் லைன் மட்டும் சுற்றி வந்து பெயிண்ட் வந்து கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் அவுட்லைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி ஓகே, இதுக்கடுத்து இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து மெதுவாக வந்து ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக தாங்க பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ஒரு குடம் ஊற்றி இவ்வளோ தான் வந்திருக்கு. இன்னுமே இதில் வந்து ஊற்றலாம். சரி வந்து ஊற்றிக்கலாம். அதை வந்து அப்படியே கலர் ஸ்டோன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணி விட்றேன். கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, போட்டாச்சு. இதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் பிடிக்கும் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பிடிக்கும். இது வந்து அவ்வளவு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பிடிக்குது. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் பிளான்ட்ஸ்லாம் வந்து வைங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த இலைகள்லாம் அந்த மாதிரி மேலே இருக்கிறப்ப வந்து சூப்பராக இருக்கும். பாண்டு மாதிரி செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் செட் பண்ணிக்கலாம், பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இதில் வந்து மீன்கள் வந்து விட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீன்களை வந்து கொஞ்சம் நேரம் இதில் வந்து மிதக்க விட்டுருந்தேன். சரி ஓகே, இப்போ எடுத்து வந்து இதில் வந்து விட்டுக்கலாம். இதில் வந்து கோல்டு ஃபிஷ்ஷு, ஜீப்ரா இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன மீன்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா விட போகிறோம். இதை வந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு. இதை வந்து விட்டுக்கலாம். இதை நான் விட்டதுக்கு அடுத்து ஃபைனலாக வந்து லுக்கை வந்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து விட்டாச்சு. இப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு இந்த அளவு மீன்களே ஓகே தான். இதுக்கு வந்து ஒரு ஏரேசன் வந்து மோட்ரு இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கலாம், போட்டு விட்டுறலாம். ஸோ ஏரேசன் வந்து இருக்கணும். ஸோ அதுக்காக அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு நம்ம ஃபிஷ் டேங்க்கு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் ஊற்ற போகிறேன். ஊற்றுனதுக்கடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்ம aquarium வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது முழுக்க முழுக்க கொடையில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக வந்துருக்குங்க. ஒரு சின்னதாக பாண்ட் செட்டப் மாதிரி வந்துருக்கு. நம்ம கலர் ஸ்டோன்னாக வந்து போட்டதும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. உள்ளக்க வந்து மீன்கள் வந்து அதாட்டம் வந்து சுற்றிட்டு தெரியுதுங்க. ஜீப்ரானா எனி டைம் ஆக்டிவாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், குடு குடுன்னு ஓடிட்டு அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்து எனி டைம் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், ஓடிடுச்சு.
இந்த அழகாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து உள்ள கோல்டு ஃபிஷ் வந்து வெரைட்டிஸ் வந்து போட்டிருக்கோம். கோல்டு இதில் வந்து நம்ம நார்மல் கோல்டு, அது போக வந்து பிளாட்டி வந்து இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இதுனா. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பாண்ட் செட்டப்புக்கு இதுவே வந்து போதுமானது தான். <laughs> செமையாக இருக்குங்க. செஞ்சதுக்கு அடுத்து தான் எனக்கு அந்த இதோட ஃபீலிங் வந்து தெரியுது, அவ்வளோ அழகாக இருக்குது. பிளான்ட்ஸ்னால் வந்து போட்டையும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை நம்ம எங்கேனாலும் அழகாக செட் பண்ணி விட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த aquarium வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சின்னதாக ஒரு பாண்ட் செட்டப் மாதிரி வந்திருக்கு. லைஃப் பிளான்ட்ஸ்லாம் வந்து போட்டதுக்கு அடுத்து இதோட லுக் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. இதில் வந்து கோல்டு ஃபிஷ்ஷு, ஜீப்ரா அந்த இதுனா அங்கங்கே சுற்றுறது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பெர்மனெண்ட்டாக வந்து ஏர் மோட்ரு இந்த மாதிரி போடாமல் ஒரு சின்னதாக பிளான்ட்ஸ் மட்டும் வச்சு வளர்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஜீப்ரா வெரைட்டி, கப்பீஸ் வெரைட்டி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அது போக அந்த ஏரேசன் மோட்ரு, அது போக வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரினா அதில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா கோல்டு இந்த மாதிரி எல்லாமே சேர்த்தே வந்து போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க. இதில் வந்து சின்னதாக தாமரை செட்டப்னால் வந்து போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அது நல்லா படர்ந்து வர்றது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா இருக்குது. ஒரு சின்ன ஒரு வேஸ்ட்டான ஒரு கொடையில வந்து இந்த மாதிரி வந்து அழகாக செஞ்சிட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.